என்ன இங்க நின்னுக்கிட்டு இருக்கிய?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
ஹாய்
ஹாய். என்னடா நீ ஹாய் சொன்ன, நானும் ஹாய் சொன்னேன், அவ்வளவுதான்.
போடா, மூஞ்சி லட்சக்கா துப்பிடுவேன்.
சரி சரி, நம்ம போலாம் நம்ம போலாம்.
சரி, இதே கூட ஒரு கிளிப்பா வச்சுக்கலாம், பிரச்சனை இல்ல.
வச்சுக்கிறாட்டா நான்
ப்ளூப்பர்ஸா சம்திங் ஏதோ சொல்லுவாங்கல்ல.
எப்பா கௌரவ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஏய், என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சூப்பரா பாடுறான். என்ன மியூசிக் இது, டிஃபரெண்டா இருக்கு. என்னது ஆஹாவா? என்னடா இதுல மியூசிக் போயிட்டு ஆஹான்னு மியூசிக் போடுறாங்க.
ஆஹா,
சாரி கைஸ், இவ அப்படிதான், தப்பா எடுத்துக்காதீங்க.
இவனை கொன்னுடலாமா?
நெக்ஸ்ட் வீடியோ ரியாக்ஷன் பா.
சீரியஸா பேசிட்டு சிரிக்கிற நீ? நானா? அதுதான் சொரி நான் நினைக்கிறேன்.
சொரி நாய்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
யோ எடிட்டரு,
சாரி தல,
பண்ணிட்டியா நல்லா.
அனைவரும் எழுந்து நின்று இந்த இரண்டு சிறப்பு தீர்மானங்களை ஏற்றுக்கொள்வோர் ஆமங்க, ஆமங்க, ஆமங்க.
இந்த பரந்த
பரமபிதாவே, ஆமென்.
இந்த வித்தியாசமான உலகத்தில் இருக்கும் விக்ரமின் பிதா மகனே, இப்ப நானு அந்த குமரன், அந்த கதிரு, அந்த குட்டப்பாவாடை போட்டிருக்க பிகரு, இவர்கள் செய்த பாவத்தை
ஏய் லாஸ்ட் ஒன்னு குட்டப்பாவாடை போட்டிருக்க ஃபிகர்
தொடுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள் பிதா மகனே.
ஐயோ ஐயோ.
ஏய், அவருக்கு தெரியாம ஆமாங்கன்றதுக்கு ஆமேன்னு சொல்லிட்டாரு. அதுக்குள்ள ஒரு ஃபாதர் ஆக்கிட்டு கடவுள் ஆக்கிட்டீங்களா?
நேர புண்டை.
உங்க அம்மா டேய் மகா மறுபடியும் டைலாகா? இந்தா வாங்கிக்கா. ஆறு ஆறு பன்னெண்டு உன் மூக்குல என் பெல்லுண்டு. இந்த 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 இன்னொன்னு வாங்கிக்கோ. என் டவ் பேரு கீதா, போன வேடாம்.
ஏய் ஐயர்லயே நான் கொஞ்சம் ஐயர் ரவுடி ஐயர்.
தகவலோ லாஸ்ட் டைலாக் இது. ஒன்னு ஒன்னு ரெண்டு உன் தலையில என் குண்டு. நூத்தம்பது போன வேடா டேய்.
வா
சூத்த முடிட்டு போட வேண்டாம்.
பட்டையை போட்டுன்னு கொட்டையை போட்டுக்கின்னு மூச்சு விளாட்டு பெல்லுன்றாரு கொட்டன்றாரு.
பண்டா உன் வாயில வாமிட்.
மூஞ்சா பாரு, நல்லா பபுள் கம் மெனு முட்டை விட்டா மாதிரி.
தலைவருக்கு இன்னும் எலும்பை வந்து துள்ளுதுன்னு நினைக்கிறேன். கேக்க வாங்கி ஊட்டி விடணுங்க, அதுக்குன்னு பட்டக்ஸ்ல தட்டலாமா?
ஏய், அவர் கண்ணுக்கு அதான் கேட்குமே தெரிஞ்சு தட்டுறாரு. உனக்கு எதுக்கு அதெல்லாம்?
கேக்கு மாதிரியா இருக்கு.
இதெல்லாம் வெளில போய் சொல்லு, சிரிப்பாங்கோ.
எந்திரிச்சு வெளியே வா சொல்றேன், சிரிச்சிட்டு உள்ள வந்து உட்காந்துக்கோ.
ఇప్పుడు నేషనల్ క్రష్ కాదు, నా క్రష్ కూడా.
என்ன என் பூல சிரிக்கிற?
எப்படி எங்க இருந்தியா அந்த மாதிரி எல்லாம் எடிட் பண்ணிட்டு இருக்கியா நீங்க?
ஐயோ,
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
ராஜமாதா வந்தாங்க.
போர் முரசு கொட்டட்டும்.
ஐயோ ஐயோ, என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க?
Hey, y'all, come look at this.
சங்கு சங்கு ஊதுனாரு, மியூசிக் வந்து ஹெவியா வந்துருச்சு.
இத பார்த்தா போர் கூப்பிட்டா மாதிரி இல்லடா, டேய் பாட்டு கூப்பிட்டா மாதிரி இருக்குதுடா டேய்.
தப்பா பேசாதப்பா. ராஜமோகதோக்கும் நம்ம கட்டப்பாக்க லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ போவோம்.
அங்கதான் பல்வாள் பார்த்தோன்னா சலஸ்கோப்ல சலஸ்கோப்ல
தலைவர் காலை பார்த்தாலே ரெண்டாயிரம் நாள் பார்ப்பான். தலைவர் ஃபுல்
யாரியா நீ பூன்னு சொல்லிட்டு இருக்க?
அறிவிட்ட நாதாரிகளா, ஒண்ணே இல்லையா இங்க பேசிக்கிட்டு இருக்கியா?
அவர் யாராவது சொல்லியிருந்திருப்பாருடா, இவனுக்கு பீப் போட்டது கெட்டதை கேட்டானுங்கடா.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி.
நான் சீனோட படுத்துட்டு தான் நினைக்கிறேன்.
படுத்துட்டு தாண்டி இருந்தேன்.
முடிஞ்சு போச்சு. யோ எடிட்டரே சூப்பர்யா.
அல்டிமேட். ஓ, நாங்க தானா பண்ணிட்டு கண்டேன்.
இருந்து வந்தாரு, எங்க இருந்தோ ஹீரோ மாதிரி வந்தாரு, என்ன பார்த்தாரு, போட்டா அடிக்க ஆரம்பிச்சாரு. கேக்குறது காலையில நினைச்சு அடிக்க ஆரம்பிச்சாரு. என்ன நினைச்சாரோ யாருக்கு தெரியும். அவர் ஹீரோ தனத்தை என்கிட்ட காட்டுறாரு.
இடே என்னலே பண்றீங்க? அங்க டேட்டா போட்டு என்னலே பண்ண போறீங்க நீங்க?
கையில போட்டா கையில காட்டலாம், அங்க போட்டு எப்படி காட்டுவான்?
தூக்கி காட்ட வேண்டியதுதான்.
I think அவன் வேலை செய்யணும்னு நினைப்பேன்.
சரி ஓகே, பாத்துக்கலாம் அடுத்தது.
காக்கா தூக்கி போச்சு. முடிஞ்சிச்சு. தேவையா ஒரு டீய டீயா போடணும்.
உனக்கு இது தேவையா?
தூக்கி போட்டு வித்தை காட்டுறது என்ன, கீழே போட்டு வித்தை காட்டுறது என்ன?
நான் தூங்கிட்டேன், பார்க்கல. இப்போதான் எந்திரிச்சு வந்தேன்.
என்னை யாராலையும் அழிக்க முடியாது, நானே அழிச்சுப்பேன்.
என்னை யாராலையும் அழிக்க முடியாது, ஆனா என்ன நானே அழிச்சுப்பேன். சூப்பர்யா.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
டேய், இவன் நல்லா பார்க்கறான்.
அடிச்சுடா மூச்சிருக்கான்னு கையை பிடிச்சு பார்க்கலாம், ஜட்டி தூக்கி பார்க்கறான்.
ஏய் ஏய் என்னடா? ஓ ஓகே, நான் கூட தப்பா நினைச்சிட்டேன்.
டேய் எங்கடா எடுத்து போய் வச்சிருக்கீங்க மெடல? அடா பாவிங்களா.
தற்கொலை நினைக்கிறேன். அங்கிருந்து எடுத்துருக்கிறான், இருந்தாலும் மோந்து பாக்குறான்.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதெல்லாம், ஓடாத சொன்னா கேளு.
நல்லா இருக்குல்ல மியூசிக்? கேளுங்க. போடியா போடியா, ஆட்டத்தோட போடியா, போடா, இங்க பாடுறா, இங்க பாடுறா, போடுறா, பாடுறா ஆட்டத்தை. அப்படியே ஒரு கை மேல ஒரு கை கீழே, அப்படியே அந்த நடுவுல மட்டும் அப்படியே ஷேக் ஆகுது பாத்தியா?
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
இப்பவும் சொல்றேன், சண்டைனா சண்டை.
ஐயோ ஐயோ, ட்விஸ்ட் அவங்களுக்கு இல்லைங்க வியூவர்ஸ், நமக்கு தான் ட்விஸ்ட்.
தாக்கப்ப
Tecnologia.
Technology.
Tecnologia.
ஐயோ, எதுக்கு நீங்க டெக்னாலஜி யூஸ் பண்ணுவீங்க? வியூவர்ஸ்
எல்லாருக்கும் ஒரு படி மேல இருக்கும், அவருக்கு ஒரு படி கீழே இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னடி சொல்ற?
கடவுள் அள்ளி கொடுத்துட்டாப்புல. ஓகே
டேய் துப்பி விட்டுறாரு, அதான் கண்டத்துல ஓட்டி எனக்கு போயிடுது.
யார் உனக்கு இதெல்லாம் எழுதி கொடுக்குறது?
ஓகே ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ போவோம். என்னடா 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 இது?
டேய்
ஆனா பயங்கரம் பயங்கரமான பிராங்கு. பாவம் பயந்துட்டாப்புல.
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா, நான் ஸ்டிக் தலையா. அங்க எங்கடா அம்மா பார்த்துல உட்கார, அப்படியே வாடா.